என் உயிரான உயர்சாதி சத்திரியர் என்ன சொந்தங்களே, எரியிற பொணங்கோடை கொஞ்சம் எரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா எழுந்து நிற்கி. ஆனால் இந்த சத்திரியரான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா, இந்த நடுநிலை சத்திரியரான மக்கள் எவ்வளவுதான் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து பார்த்திங்கன்னா உணர்ச்சி அந்த பாதிக்கப்படுறதை வந்து பார்த்திங்கன்னா உணர்ந்து எந்திரிச்சு நின்று நமக்கு இன அழிவை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றை தடுக்கணும், ஒன்றிணையணுங்கிற ஒரு எண்ணம் வரவே மாட்டேங்குதுங்கிறது எனக்கு ஒரு வேதனையான ஒரு நிகழ்வாக இருக்குது. சத்திரியர் சொந்தங்களே, நீங்கள் வந்து சிந்திச்சு பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா க நம்மளால் வந்து கஷ்டப்படுற நம்ம மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல்லேயே நிறைய பேர் கௌரவமாக படிக்க வைக்கணுங்கிறதுக்காக ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா வேர்வை சிந்தி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் ப்ரைவேட் காலேஜில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் நீங்கள் ஃபீஸாக கட்டுறீங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. இப்படி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துருக்கிற சத்திரியர் என்ன சொந்தங்களே, நீங்கள் நம்ம ஃபைனான்ஸுகளில் நீங்கள் போய் கேட்டு பார்த்தீங்கன்னா வைங்களேன், இப்படி லோ என்ன லோன் கொடுங்கன்னு எந்த சமயத்துலனா அந்த ஸ்கூல் ஃபீஸ் டைமில் காலேஜ் ஃபீஸ் டைமில் நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தரமாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? இல்லைங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு வாங்கிட்டாங்க, காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ரத்தத்தையும் வேர்வையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபீஸாக கட்டிகிட்ருக்குறோம். ஆனால் ஒரு சமூகம் வந்து பார்த்திங்கன்னா இலவசமாகவே நூறு சதவீதம் படிக்கிறாங்க. அவர்கள் எவ்வளோ பணமாக இருந்தாலும் சரி, நான் தாழ்ந்தவங்கிற ஒரு இதையை காமிச்சு அவர்கள் இலவசமாகவே படிக்கிறாங்க. நம்ம மட்டும் ப கஷ்டம், நம்மளாம் செல்வந்தர்களாக இருக்கார் இருக்கிற மாதிரியும் அவர்களெல்லாம் இது பண்ணுற மாதிரியுமே அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வச க ஏழ்மை நிலையில் இருக்கிற மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா இது வேண்டி அவர்கள் மட்டும் இலவசமாகவே படிக்கிறாங்க. அதை வந்து யாராச்சும் கேட்டிருக்கிறீங்களா சத்திரியர் என்ன சொந்தங்களே? ஸ்கூலில் காலேஜில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக படிக்கிறாங்க. அதற்கான காரணம் என்னன்னு நீங்கள் சிந்திச்சு பார்த்துருக்கிறீங்களா சத்திரியர் என்ன சொந்தங்களே? இந்த சமூக நீதி சமத்துவம்னு பேசி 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 நம்மளைய வந்து பார்த்திங்கன்னா முட்டாளாக்கி நமக்கு நம்மளுடைய வயது உச்ச வரம்பு அரசாங்க வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா போகணும்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசில் இருக்குது, அதுவே அவங்களுக்கு நாற்பது வயசில் இருக்குது. நம்மளை பார்ப்பன எதிர்ப்பு, பார்ப்பன எதிரி, பார்ப்பன எதிரி, பார்ப்பன எதிரின்னு சொல்லிட்டு நம்மளை பார்ப்பனர்களுக்கு எதிராக திருப்பி விட்டு போட்டு அவர்கள் நோகாமல் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வேலை அரசாங்க இதில் எல்லாத்துலேயும் இருக்கிறாங்க. ஆனால் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இலவசமாக வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய காலேஜுகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து படிக்கிறாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கான கல்வி ஏன் ப மறுக்கப்படுது? நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ மார்க் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம பையங்க வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோதான் மார்க் எடுத்தாலுமே ஒரு ஆயிரரூவா தான் ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க, ரெண்டாயிரரூவா ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க. ஆனால் அவங்க டெஸ்ட்டு பாஸ் ஆனாலும் எவ்வளோ பெரிய கல்லூரியில் வேணாலும் ஃப்ரீயாக சேருவாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி இப்போ சம்பாரித்து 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 அதை வந்து ஸ்கூலுக்கு காலேஜுக்கு ஃபீஸாகவே கட்டுறோம். இது எல்லாம் ஏன்னு நீங்கள் சிந்திச்சிருக்கிறீங்களா சத்திரியர் இன சொந்தங்களே? இந்த சமூக நீதி சமத்துவம்னு பேச்சு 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 நம்மளோட இழந்தது எத்தனைங்கிறத நீங்கள் சிந்திச்சு பாருங்கள் சத்திரியர் இன சொந்தங்களே. நம்முடைய சத்திரியர் இனம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதுங்கிறத நான் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு கிராமங்கள்லையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். என்னுடைய பேச கேட்டு நீங்கள் பின்னாடி வாங்க. என்னுடைய இனம், நம்முடைய சத்திரியர் இனம் தொடர்ந்து அழிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதை நம்ம தடுத்து நிறுத்தணும், காப்பாற்றணும். நம்ம இனம் சத்திரியருங்கிற ஒரு உணர்வோடு ஒன்றிணையணும். அதுதான் முழு மூச்சாக நான் செயல்பட்டு வர சத்திரியர் இன சொந்தங்களே. இந்த சமூக நீதி சமத்துவம்னு பேசக்கூடிய அனைத்து விதமான கட்சிகளும் இயக்கங்களும் நமக்கு முழு முதற் எதிரி. அதை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே உணர்றது மாதிரியே தெரியல. எந்த கட்சி ஆரம்பித்தாலும் எந்த இயக்கம் ஆரம்பித்தாலும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் உதவுவோம், சிறுபான்மை சமூகங்களுக்கு நாங்கள் பாடுபடுவோம், சிறுபான்மை இனத்துக்காக போராடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே அந்த பெரும்பான்மை இன மக்களை முட்டாளாக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓ இது வச்சுருக்கிறாங்களே. எனக்கு இருக்கக்கூடிய வேதனை, நம்முடைய இனம் அழிக்கப்பட்டுட்டு இருக்குது, நம்ம கல்வி வேலைவாய்ப்பெல்லாம் இல்லாமல் போயிட்டுருக்குது. இதை உணர்ந்து என்னைக்காச்சும் நம்ம இனம் வந்து பார்த்தீங்கன்னா என் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வருமாத அப்படிங்கிற ஒரு வேதனையில் எத்தனை ஆண்டுகள் நான் கிட்டத்தட்ட எட்டு வருஷம் பதினஞ்சு வயசுலேருந்து என்னுடைய படிப்பை இழந்து வேலையை இழந்து நான் இத்தனை இது நான் போராடிட்டு நான் இந்த உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பார்த்துட்டு உங்கள்கிட்ட நான் போராடிட்டு இருந்தேன் இருக்கிறேன்னா காரணம் என்னென்னா நம்ம இனம் வந்து அழிக்கப்படுறதுங்கிறத நான் உணர்ந்துட்டேன். உணர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சிறு வயதிலே நான் உணர்ந்துட்டேன் சத்திரியன அழிவுங்கிறது போய் நோக்கி போயிட்டுருக்குதுங்கிறத. நீங்கள் வந்து அதையே உணரவே மாட்டேங்கிறீங்க. உணர்ந்து ஒன்று நீங்கள் உங்கள் சத்திரியனம் அதி மீண்டும் அதிகாரம் அடைந்தால் மட்டும்தான் சத்திரியனத்தை நம்மளை இனத்தை காப்பாற்ற முடியும். நம்முடைய சத்திரியனம் நம்முடைய நம்மளுடைய கையில் அதிகாரம் வரணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்மளுடைய பக்கத்தை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பின்தொடருங்க. ஒவ்வொரு நடவடிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுதந்திர போர் சத்திரியன மாவீரர்கள் சில நிச்சயமாக அமைப்போம். நிச்சயமாக அதுக்கு அமைஞ்சதற்கு பிறகு சத்திரியர் அதிகாரத்தை நோக்கித்தான் பயணம் நம்மக்கிட்ட இருக்குது கண்டிப்பாக. அதற்கான முதற்படியே இந்த சுதந்திர போர் சத்திரியர் மாவீரர்கள் சிலை. இவர் பள்ளியை நமக்கு சைன்னு சொல்லிட்டாப்புல கடவுளுடைய உத்தரவாக நான் எடுத்துக்கிறது. கண்டிப்பாக நம்ம வெற்றி அடைவோங்கிற நம்பிக்கை இருக்குது சத்திரியர் சொந்தங்களே. ஒன்றிணைவோம், வெற்றி அடைவோம், சமூக நீதி சமத்துவத்தை தூக்கி எறிவோம்.